அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். விண்வெளி ஆராய்ச்சி என்பது மனிதனை ஆரம்ப காலம் முதல் ஏதோ ஒரு விதத்திலே ஆர்வப்படுத்தி வந்திருக்கிறது. பரந்து விரிந்திருக்கும் ஆகாசமே தனக்கு கூரையாக வாழ்ந்த காலத்திலிருந்து அங்கே மின்னக்கூடிய நட்சத்திரங்கள் வளர்ந்தும் தேய்ந்துமாய் மாறி மாறி ஒளியோடு கூட குளிர்ச்சியும் ஊட்டுவிக்கக்கூடிய சந்திரப்பிறை, அதே போலே அவ்வப்போது விண்வெளியிலே நடக்கக்கூடிய அற்புதங்கள் இவற்றையெல்லாம் மனிதன் ஆதி காலத்திலிருந்தே கண்டு மகிழ்ந்து அவற்றை பின்தொடர்ந்து அது என்னவாக இருக்கும் என்ற ஆர்வத்திலே அதிலேயே சிந்தனையை செலுத்தியெல்லாம் வந்திருக்கிறான். சற்றேறக்குறைய எல்லா தொன்மையான கலாச்சாரங்களிலும் விண்வெளி ஆகாசம் என்பது மனிதனை ஏதோ ஒரு விதத்திலே தன்பால் ஈர்த்துள்ளது. அதிலே நடக்கக்கூடிய ஜாலங்கள் அது தன்னையே தான் ஒவ்வொரு காலத்திலும் வெவ்வேறு மாதிரியாக வண்ண நிறங்கள் கொண்டு நிரப்பி இருக்கக்கூடிய நிலையில் அதை பார்த்து பார்த்து பழகியும் அது குறித்து கவிதைகள் எழுதியும் அங்கே சஞ்சரிக்கும் மேகங்களை தூதுவிட்டும் நட்சத்திரங்களையெல்லாம் இறந்துவிட்டு போன தன் முன்னோர்கள் என்றும் நம்பி இப்படி ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் சுவாரஸ்யமாக விண்வெளியை அணுகியிருக்கிறார்கள். இது ஒரு புறத்தில் இருக்க, அறிவியல் வளர்ச்சியின் ஒரு அங்கமாக விண்ணிலே ஏன் நாம் பறக்க முடியாது என்ற ஒரு ஆர்வமும் பல்வேறு கலாச்சாரங்களின் தொன்ம கதைகளின் மூலமாக மனிதர்கள் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் நிச்சயமாக நம்பலாம். அந்த நிலையில் பறவைகள் வானத்திலே ஏறி மிகவும் வேகமாக தூரங்களை எளிதாக கடந்து விடுகின்றனவே, அதுபோலே நாமும் ஏன் கடக்க முடியாது என்ற எண்ணம் மனிதனுக்கு வருவதும் இயற்கையே. அந்த விதத்தில் அந்த ஆர்வத்திற்கு வடிவம் கொடுத்து பறக்க விரும்பிய மனிதன் ஆகாசத்தின் பல்வேறு பகுதிகளையும் தன்னுடைய முயற்சியாலே அறிவியல் தெளிவாலும் அணுகினான். அதிலே இந்த நூற்றாண்டில் வெற்றியும் கண்டான் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். பூமிப்பந்தின் மற்றொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டிற்கும் நகரத்திற்கும் ஒரு நாள் பொழுதிலே செல்லலாம். ஏன் இன்னும் வேகமெடுத்தால் அரை நாள் பொழுதில் கூட சென்று விடலாம். பூமியை ஒரு சுற்று சுற்றி வரலாம் என்ற அளவிற்கு விண்வெளி குறித்தும் ஆகாச மார்க்கத்திலே சஞ்சரிப்பது குறித்தும் பல்வேறு ஆராய்ச்சிகள் நடந்துள்ளன. இதையும் கடந்து தொழில்நுட்ப வளர்ச்சியின் மற்றொரு மைல்கல்லாக விண்வெளியில் செயற்கைக்கோள்களை செலுத்தி அங்கே இருந்து நம்மையே நாம் நோட்டமிட்டு பல்வேறு தகவல்களையும் சேகரித்து அதை கொண்டு புதிய முயற்சிகள், புதிய வளர்ச்சிகளுக்கு வித்திடத் தொடங்கினான்.
இருபதாம் நூற்றாண்டின் இரண்டாவது பாகத்திலே பெரும்பான்மை நாடுகளெல்லாம் தங்களுக்கான சுதந்திரத்தை போராட்டத்தின் மூலமாகவும் அறப்போராட்டத்தின் வழியில் நின்றும் பெற்று முடித்து நாடு மீண்டும் வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தில் பெரிய அளவில் கல்வி, மருத்துவம், தொழில்நுட்பம் முதலிய பாதைகளிலே சிந்தனையையும் அதற்கு தகுதியாக ஆட்களையும் தேர்ந்தெடுத்து செலுத்தி வந்த காலத்தில்தான் செயற்கைக்கோள் குறித்து ஆர்வம் அமெரிக்கா முதலிய வளர்ந்த நாடுகளாகச் சொல்லப்படும் நாடுகளில் அதிகரித்தது. அதற்கென்று தனியே நிறுவனங்கள், அந்த கல்வியை பயிற்றுவிப்பதற்கென்று பல்கலைசாலைகள், அங்கே ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கான வசதிகள், அறிவியலாளர்கள் என்று எல்லா தரப்பு மக்களும் ஒன்றிணையத் தொடங்கினார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்திய திருநாடும் தன்னளவில் தன்னையும் இந்த விண்வெளி ஆராய்ச்சியிலே செலுத்தி அதன் மூலம் உலக நாடுகளோடு தான் எப்போதும் முன்னேறிய பாதையில் செல்வதற்கான வழியை வகுத்து கொண்டிருந்தது. காலம் கனிந்து வரும் அளவில் அதற்கு தகுதியானவர்களை தானே தேர்ந்தெடுத்து கொடுக்கும் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த விதியின்படி பாரத தேசத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே இப்படி ஒரு முயற்சி மேற்கொள்ள இருந்த சமயத்தில்தான் அதற்கு தகுதியாக ஒருவர் இந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கான தலைமை பொறுப்பேற்று செய்யக்கூடியவர் என்ற அளவில் கல்வித் தகுதியும் அதே நேரத்தில் அனுபவமும் மிக்கவராக கண்டறியப்பட்டார். அவர்தான் you are Rao என்று அன்போடு எல்லோராலும் அழைக்கப்படும் உடுப்பி ராமச்சந்திர ராவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் வருடம் மார்ச் மாதம் பத்தாம் தேதி இவர் உடுப்பி பகுதியிலே இருக்கக்கூடிய அடமாரு என்ற ஊரிலே பிறந்தார். கர்நாடக தேசத்தின் மேற்கு கடற்கரை பகுதியிலே இருக்கக்கூடிய தொன்மை சிறப்பு வாய்ந்த புண்ணிய பூமியாக, ஆன்மீக தத்துவ பூமியாக கருதப்படுவது உடுப்பி மாநகரம். அந்த உடுப்பி பகுதியிலே பல்வேறு கிராமங்களும் வேத பண்டிதர்கள் பல ஆயிரம் பேர்களும் குடிகொண்டிருந்து பல காலங்களாக தத்துவ விசாரமெல்லாம் செய்து வந்த புண்ணிய பூமி. அங்கே மாத்வ அந்தணர் குடும்பத்தில்தான் ராமச்சந்திர ராவ் அவர்கள் பிறந்தார். அவர் சிறுவயது கல்வியையெல்லாம் அங்கேயே முடித்துக்கொண்டு அதைத் தொடர்ந்து சென்னை பல்கலைக்கழகத்திலும் குஜராத் பல்கலைக்கழகத்திலும் பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்திலும் இளங்கலை, முதுகலை, மேற்படிப்பிற்கான ஆய்வு முதலியவற்றையெல்லாம் செய்து முடித்தார். விக்ரம் சாராபாய் அவர்கள் அப்போது இந்திய தேசத்தின் வியத்தகு அறிவியல் ஆளுமையாக கண்டறியப்பட்டிருந்தார். அவருடைய தலைமையிலே செயற்கைக்கோள் குறித்து ஆராய்ச்சிகள் இதையெல்லாம் இந்திய தேசம் முன்னெடுத்திருந்த காலம். அதே காலத்தில்தான் முப்பது நாற்பது வயது துடிப்புமிக்க இளைஞராக நல்ல கல்வி ஆழத்தோடும் பரந்து விரிந்திருந்த ஆகாசத்தை தன்னுடைய நுண்ணிய புலனிலிருந்து ஆராய்ந்து அதை அளக்கத் துடிப்பவராகவும் இளைஞராக திரு you are Rao அவர்கள் இவர் கண்ணிலே பட்டார். இவரை எப்படியாவது நல்ல பயிற்சி அளித்து முன்னேற்ற பாதையிலே கொண்டு போய் இவர் மூலமாக இந்திய திருநாடு விண்வெளி ஆராய்ச்சியிலே அதிக மைல்கல்களை அடைய வேண்டும் என்ற விக்ரம் சாராபாயின் கனவுதான் இவரை அதற்கான அடுத்தடுத்த படிகளுக்கு நகர்த்தியது.
இதற்கிடையே அமெரிக்க நாடு இதே காலகட்டத்தில் பல்வேறு முன்னேற்றங்களை அடைவதற்காக வேண்டி பல வியத்தகு திட்டங்களோடு கூடி கடுமையான சட்டங்கள் ஒரு புறமும் மற்றொரு புறத்திலே கல்வி, ஆராய்ச்சி, அந்த கல்வியின் மூலமாக வளர்ச்சி என்று பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வந்த காலம். இந்த சூழலில் மாசச்சூசெட்ஸ் பகுதியிலே இயங்கி வந்த தொழில்நுட்ப நிறுவனம் மாசச்சூசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்று அழைக்கப்படும் நிறுவனம் உலக அளவிலே தரப்பட்டியலில் மிக உயர்ந்த நிலையில் வைத்து கொண்டாடப்பட்டது. எம்ஐடி என்று எல்லோருக்கும் கனவு பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்திலே அங்கு இருந்தபடியே அங்கே தங்கி ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் திரு you are Rao அவர்களுக்கு கிடைத்தது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்ட you are Rao இங்கிருந்து அமெரிக்காவிற்கு பயணமானார். அந்த காலச்சூழலில் வெளிநாடுகளுக்கு செல்வதென்பது பெரும் கனவாகவே பலருக்கும் இருக்க, இவருடைய ஆர்வமும் இவர் கொண்டிருந்த திடமும் இந்த துறையிலே எல்லாவற்றையும் தான் கற்றறிய வேண்டும் என்று விடாமுயற்சியுமாக இவரை ஒரே நிலையில் இங்கிருந்தபடியே அமெரிக்கா வரையில் கொண்டு போய் சேர்த்தது. எம்ஐடி பல்கலைக்கழகத்திலே மிகவும் பெருமைக்குரிய பல்வேறு ஆராய்ச்சிகளிலே இவர் ஈடுபட்டார். அப்போதுதான் செயற்கைக்கோள்கள் குறித்தும் செயற்கைக்கோள்களாலே வரும் காலங்களில் மனிதர்கள் நாடுகள் அடையவிருக்கும் முன்னேற்றம் குறித்தும் அறிந்து கொண்டார். இவருக்கு இயல்பிலேயே இந்த துறையிலிருந்த ஆர்வம் இவரை விடாமுயற்சியோடு எல்லாவற்றையும் ஆழ்ந்த ஆர்வத்தோடு பயிலுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருந்தது. அங்கே நிலவிய கல்விச் சூழல், ஆராய்ச்சியிலே விருப்பத்தோடு கூடிய நண்பர்கள், உடன் பணியாற்றியவர்கள் என்று எல்லோரோடும் சேர்ந்து இவருடைய தனித்துவமும் வளரத் தொடங்கியது. அங்கே இருந்த காலச்சூழலிலே மிகவும் கடுமையாக உழைத்து அங்கே நடந்து வந்த ஆராய்ச்சிகளிலே தம்முடைய பங்களிப்பை உறுதி செய்து கொண்டார். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்த நாடெல்லாம் எத்தனை தூரத்திற்கு முன்னேறி இருக்கிறது என்ற எண்ணம் அவரை பிரமிப்படையச் செய்தாலும், அதே நிலையில் நம்முடைய நாடும் இதேபோல் தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் துறையிலே வளர்ச்சி காண வேண்டும் என்ற ஆர்வமும் அவருள்ளே பிறந்தது. இதற்கு தகுதியாக இங்கே பயின்ற கல்வியும் பெற்ற அனுபவமும் இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்திற்காக முதலீடாக அமைய வேண்டும் என்று ஆர்வம் மேற்கொண்டு இவர் மீண்டும் இந்தியாவிற்கே வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே இந்தியா மீண்ட இவருக்கு இங்கே இது குறித்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளவும் அதன் மூலமாக அரசுக்கு திட்டங்கள் வகுத்து கொடுத்து இந்திய திருநாடு விண்வெளி ஆராய்ச்சியிலே முன்னேறுவதற்காகவும் ஒரு நிறுவனத்தை நிறுவி அதிலே இருந்து செயலாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் பெருக்கெடுத்தது.
அந்த காலச்சூழலில்தான் பல நாடுகளும் விண்வெளி ஆராய்ச்சியிலே முனைந்திருந்தார்கள். ஆக்கப்பூர்வமாக நன்மை பெறும் விதத்திலே ஒரு புறமும், மற்றொரு புறத்திலே விண்வெளி ஆராய்ச்சியின் மூலமாக அழிவுகளை ஏற்படுத்தவும் என்று இப்படி இரண்டும் கலந்த நிலையிலே மற்றைய நாடுகளெல்லாம் ஆராய்ச்சி செய்து வர இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் என்ற பெருமதிப்பு உடைய ஒரு நிறுவனம் தொடங்கப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் என்றழைக்கக்கூடிய இந்த I S R O என்ற நிறுவனம்தான் திரு you are Rao அவர்களின் கனவு திட்டம் போலே அமைந்திருந்தது. இயற்பியல் துறையிலே இயல்பாகவே விருப்பம் கொண்டிருந்த திரு you are Rao அவர்கள் அந்த இயற்பியல் துறையின் ஒரு கிளையாக பார்க்கப்படும் விண்வெளி ஆராய்ச்சியிலே முழு மூச்சாக செயல்பட்டார். அவருக்கு உறுதுணையாக இந்த துறை, இது சார்ந்த மற்றைய துறைகளிலே நல்ல நிபுணர்களாக இருந்தவர்களெல்லாம் ஒன்று சேர இன்றைய காலச்சூழலில் I S R O என்றழைக்கப்படும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மிகப்பெரியதொரு நிறுவனமாய் வளர்ந்து பல நாடுகளுக்கும் உதவி செய்யக்கூடிய அளவிலே விண்வெளி ஆராய்ச்சி துறையில் ஏனைய வளர்ந்து வரும் நாடுகளுக்கு உதவி செய்யக்கூடிய நிலைக்கு உயர்ந்துள்ளது. இந்த சூழலில்தான் அவருடைய பங்களிப்பை பாராட்டும் விதமாக மத்திய சர்க்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே அவருக்கு பத்மபூஷன் விருதையும், அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதையும் வழங்கி மிகச்சிறந்த உயரிய விருதுகளாலே அவரை அலங்கரித்தார்கள். இவர் கொண்டிருந்த அந்த ஆர்வம் மட்டுமே இவரை தொடர்ந்து இன்னும் பல நூறு இளைஞர்கள் இந்த துறையிலே ஈடுபடுவதற்கு முதலீடு போலே அமைந்தது. இவர் அமைத்து கொடுத்த அடித்தளத்திலே ஆராய்ச்சி பங்கு, அதிலே எந்த நிலையிலே இது குறித்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளலாம், இதிலே செய்யப்படாமல் தவிர்க்கப்பட வேண்டியது, நாட்டின் பாதுகாப்பை இந்த ஆராய்ச்சி துறையிலிருந்து எப்படி நாம் வலுப்படுத்திக் கொள்வது என்பன போன்ற துறைகள் அரசின் கவனத்தை ஈர்த்தது. அரசு நாட்டு மக்களினுடைய நன்மையின் ஒரு அங்கமாகவே பாதுகாப்பு திட்டங்களையும் கருதுவதால் விண்வெளி ஆராய்ச்சியின் மூலமாக செயற்கைக்கோள்கள் கொண்டு பாரத தேசத்தின் எல்லைகளை நோட்டமிடுவதும் அதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்குமான வழியாக இது பார்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளிலே வளர்ந்த நாடுகளாக அறிவிக்கப்பட்ட நாடுகளெல்லாம் வளர்ச்சி பட்டியலில் இடம்பெறுவதற்கு விண்வெளி ஆராய்ச்சித்துறை ஒரு முக்கிய கருதுகோளாக இருப்பதை பார்த்து இந்திய நாடும் விண்வெளி ஆராய்ச்சித்துறைக்கென்றே தனியே நிதி ஒதுக்க, அந்த நிதியின் மூலமாக செயற்கைக்கோள்கள், அதிலும் குறிப்பாக முதன் முதலில் ஏவப்பட்ட ஆரியபட்டா செயற்கைக்கோள் முழுவதுமாக திரு you are Rao அவர்களினுடைய மூளையால் உதித்த, அவருடைய அறிவு ஜீவித்தனத்தால் உதித்ததாகவே பார்க்கப்படுகிறது. தாமே முனைந்து வடிவமைத்த ஒரு செயற்கைக்கோள் ஆகாச வெளியிலே பயணிப்பதை உலகமே உற்று பார்த்தது. இத்தகு வியத்தகு மாற்றங்களுக்கு திரு you are Rao அவர்கள் வித்திட்டபடியால் தான் மாநில அரசும் கூட அந்த மாநிலத்தின் உயரிய விருதாக கருதப்படும் ராஜ்யோத்சவா விருதினை வழங்கி இவருக்கு சிறப்பு செய்தது.
இதற்கிடையே பல்வேறு கல்லூரிகளுக்கு சென்று மாணவர்களிடையே உரையாற்றிய செயல்பாடுகளால் இவர் அடுத்த தலைமுறையினரிடமும் மிகவும் பிரபலமடைந்தார். வாழ்ந்த ஒரு வாழ்க்கை காலத்தை முழுவதுமாக தாம் விரும்பிய அந்த துறையிலே, அந்த துறையில் என்ற நிலையை கடந்து அந்த துறையின் மூலம் தாம் பிறந்த நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு வித்திடும் மூலமாகவும் இவர் என்றென்றும் நிலைத்திருக்கும் பெயரோடு கூட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புகழுடம்பு எய்தினார். அடுத்தடுத்து வரும் காலங்கள் அறிவியல் வளர்ச்சியால் மட்டுமே அளக்கப்படவிருக்கும் நிலையிலே இற்றைக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியா விண்வெளியிலே தம்முடைய செயற்கைக்கோளை செலுத்துவதற்கு வித்திட்ட திரு ராமச்சந்திர ராவ் அவர்களினுடைய பெருமை விண்வெளி ஆராய்ச்சித்துறை வளரும் காலத்தே அதனோடு சேர்ந்தே வளரும் என்பதில் ஐயமில்லை. இயற்பியல் துறையிலே இளமை காலத்திலிருந்து இவருக்கிருந்த ஆர்வமும் அதற்கு தகுதியாக கடின உழைப்பின் மூலமாக தன்னுடைய அறிவை கல்வியின் மூலமும் ஆராய்ச்சி விருப்பத்தின் மூலமாகவும் பலப்படுத்தி கொண்டவர் கிடைத்த வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலம் விஸ்தரித்த தன்னுடைய அறிவை நாட்டு நன்மைக்காக பயன்படுத்தி அடுத்தடுத்து வருபவர்களும் அதை தொடர்ந்து செய்யும் விதமாக ஒரு பெரிய நிறுவனத்தையும் ஸ்தாபித்திருக்கிறார். இவருடைய வாழ்க்கை நிச்சயமாக உதாரணமாக எடுத்துக்கொண்டு இளைஞர்களால் கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றுதான். உடுப்பி ராமச்சந்திர ராவ் திரு you are Rao அவர்களினுடைய பெருமையை, வாழ்க்கை வரலாற்று சுருக்கத்தை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.